Hi friends, welcome to Varunkali Jai Prithvika YouTube channel. இப்போ விடுகதைக்குள்ளே போகலாமா? விடுகதை பகுதி 4. விடுகதை 1. காலையில் வந்த விருந்தாளியை மாலையில் காங்கவில்லை, அது என்ன? விடை சூரியன். விடுகதை 2. சொன்ன நேரத்துக்கு காது கிளிய கத்துவான், அவன் யார்? விடை அலாரம். விடுகதை 3. பற்கள் இருந்தும் கடிக்க முடியவில்லை, அது என்ன? விடை சீப்பு. விடுகதை 4. ஒரு அரண்மனைக்குள் 32 காவலாளிகள், அது என்ன? விடை பற்கள். விடுகதை 5. கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது, அது என்ன? விடை உப்பு. விடுகதை 6. உடம்பெல்லாம் சிவப்பு, குடும்பே பச்சை, அது என்ன? விடை தக்காளி. விடுகதை 7. இவன் மட்டும்தான் தலைக்குள் கண் வைத்திருப்பவன், அவன் யார்? விடை நொங்கு. விடுகதை 8. செய்தி வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, அது என்ன? விடை தொலைபேசி. விடுகதை 9. உயிரில்லாத நீதிபதியிடம் சரியான நியாயம், அது என்ன? விடை தராசு. விடுகதை 10. உணவை எடுப்பான், ஆனால் உண்ண மாட்டான், அவன் யார்? விடை அகப்பை. விடுகதை 11. வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்க ஆள் இல்லையே, அவன் யார்? விடை செருப்பு. விடுகதை 12. மரத்துக்கு மரம் தாவுவான், ஆனால் குரங்கில்லை. பட்டை போட்டிருப்பான், ஆனால் சாமி இல்லை, அவன் யார்? விடை அணில். விடுகதை 13. பூ பூக்கும், காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது, அது என்ன?
விடை தேங்காய். விடை 14. உங்களுக்கு சொந்தமான ஒன்று, ஆனால் உங்களை தவிர மற்ற எல்லோரும் பயன்படுத்துவார்கள். அது என்ன? விடை பெயர். விடுகதை 15. கண்ணால் பார்க்கலாம், ஆனால் கையால் பிடிக்க முடியாது. அது என்ன? விடை நிழல். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.